உலகிலேயே மிகவும் வலிமையான இராணுவ படையை கொண்ட அமெரிக்கா வெளியிட்ட அதிர்ச்சி செய்தி. அமெரிக்காவில் போர் வந்தால் எட்டு நாட்கள் மட்டும்தான் தங்களை தற்காத்துக்க முடியும் என்றும் அதற்கு மேல் அணு ஆயுதம்தான் ஒரே தீர்வு என்று ட்ரம்புடைய நண்பரான பென்டகனின் ex senior adviser Douglas McGregor வெளியிட்ட இந்த செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து உக்ரைனுக்கு ஆயுதங்கள் நிறைய தந்ததன் விளைவுதான் இப்படி ஒரு பற்றாக்குறைக்கு காரணம் என்று தெரிய வருகிறது. டக்ளஸ் மெக்ரிகோ வெளியிட்ட செய்தியில் எட்டு நாட்கள் மட்டும்தான் அமெரிக்காவை தற்காத்துக்க முடியும் என்றும் அணு ஆயுதம்தான் தீர்வு என்றும் கூறியுள்ளார். கலைஞரின் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்க ஆளுநர் மறுப்பு தெரிவித்துள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவை செழியன் கூறியுள்ளார். கும்பகோணத்தில் கலைஞரின் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்க சட்டமன்றத்தில் நிறைவேற்ற தீர்மானத்திற்கு ஆளுநர் இன்று வரை ஒப்புதல் அறிவிக்கவில்லை. தங்களை சந்திக்கவும் அவர் எந்த ஒரு ஒப்புதலும் கொடுக்கவில்லை எனவும் ஆளுநர் ஒப்புதல் அளிக்காவிடில் நீதிமன்றம் நாடி பெறுவோம் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவை செழியன் பேசியுள்ளார். அதிமுக கூட்டணிக்கு vijay அவர்களுடைய தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்துள்ளார். அரசியல் வட்டாரங்களில் இது பெரும் பேசும் பொருளாக மாறியுள்ளது. திமுகவுக்கு எதிராக இருக்கும் அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் எடப்பாடி அவர்கள் சில தினங்களாக ஈடுபட்டு வருகிறார். அதைத் தொடர்ந்து இப்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ரொம்பவும் வெளிப்படையாக அழைப்பு ஒன்றை விடுத்துள்ளார். பாஜக இருக்கிறதுனால் கண்டிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் இந்த கூட்டணியில் சேராது என்ற பேச்சும் நிலவி வருகிறது. மருத்துவ பரிசோதனைகளுக்காக முதல்வர் தேனாம்பேட்டை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று காலை நடைபயிற்சியின் போது தலை சுற்றல் ஏற்பட்டு ஆயிரம் விளக்கில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட தமிழக முதல்வர் சிகிச்சைகள் முடிந்து இன்னும் சில பரிசோதனைகள் இருக்கு என்றும் அந்த பரிசோதனைக்காக தேனாம்பேட்டையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் இன்று காலை அனுமதிக்கப்பட்டுள்ளார். பரிசோதனைகள் முடிந்து கிரீம் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனைக்கு சென்று மூன்று நாட்கள் ஓய்வெடுப்பார் என்று செய்திகள் வெளிவந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் vijay அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி என்று புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். கொள்கை விளக்கு பொதுக்கூட்டத்தில் பேசிய புஸ்ஸி ஆனந்த் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் vijay அவர்கள் வெற்றி பெறுவார் என்றும் கோட்டையில் முதலமைச்சராக அமர்வார் என்றும் அதற்கு தொண்டர்கள்தான் உழைக்க வேண்டும் என்றும் பேசியுள்ளார்.